மிகப்பருமையான மோட்டார் சைன் எஸ் டூ ஹண்ட்ரட் என்று சொல்லக்கூடிய மோட்டார் சைக்கிள் எல்லாரும் வாங்கி ஓடுறாங்க பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்காங்க கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபா அந்த சைக்கிள் நீங்க அந்த புள்ளைய நேத்து கூட நான் நினைக்கணும் ஒரு விபத்து உண்டு முன் நேற்று விடியச்சாமம் நின் இந்த ஒரு கருவத்துக்கும் மிதிக்கு அடையில ஒரு அழகான வாலிபன் அடி அந்த ஸ்பாட் டே மவுத் நான் வாபவாகிட்ட கேட்குறேன் நீங்க ஒரு பிள்ளைய பெற்ற இருபத்தி நாலு வயசு அந்த பையனுக்கு நேத்து மவுத் ஆன நீங்க இருபத்தி நாலு இருபத்தி மூணு வருஷமா பிள்ளைய சுமந்து பெற்று செலவழிச்சு படிப்பிச்சு நீங்க வாங்கி கொடுக்குறீங்க அதுக்கு தானே வளர்க்கறீங்க உண்மையான இறக்கம் உள்ள உண்மையான அன்புள்ள பாசம் உள்ள எந்த ஒரு தகப்பனும் தண்ட புள்ளட வசதிக்கு ஏத்த மாதிரி தான் வாழ்க்கையுடைய சாதனங்களை செஞ்சு கொடுப்பான் வயசுக்கேத்த மாதிரி தகுதிக்கு ஏத்த மாதிரி தகுதி கட்ட முறையில் இன்றைக்கு ஹேண்ட் போன் எல்லாரும் ஐம்பதனாயிரம் ரூபாய் ஒரு ஒரு லட்சம் ரூபா சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் இன்றைக்கு வந்துருக்கு ஆப்பிள் போன் மூன்று லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபா மூன்று லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் வாங்கி போன் வாங்கி கொடுக்கற அளவுக்கும் அப்படி என்ன பெரிய ஆள் நான் இந்த நாட்டில் பெரிய மீடியாட்டரா அல்ல ஒரு டாக்டரா இன்ஜினியரா சமூகவியலாளரா ஒண்ணும் இல்ல பெருமென பொம்பளை பார்க்கறதுக்காக வாங்கி கொடுக்குறீங்க வேற ஒன்றுமே இல்ல பேசுறது பொம்பளை வாக்குறது அதை தவிர வேற ஒன்றுமில்ல இதுக்கு மூணு லட்சத்தி ஐம்பது ரூபாய்க்கு போன் பிறண்டு மௌத்தாயி கையக்கால உடைச்சிட்டு வாட்டு கிடக்கிறதுக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு மோட்டர் சைக்கிள் இது முதல் தவறு வாப்பாம முதல் தவறு உங்களோட திமிர உங்களோட பெருமையா உங்களோட அகம்பாவத்தையதான் காசில காட்டாதீங்க எல்லாத்தையும் நீங்க விழந்து நிற்பீங்க சில குடும்பங்களுக்கு பரம்பரை பரம்பரையா ஒரு புள்ளையே தான் நல்லா கொடுப்பான்

அதே போல காசிக்காரன் பிள்ளைக்கு பின்னால ஒன்றுக்கு மடி இல்லாதவன் புள்ளை கறையிட்டு ஓடுறான் மற்ற நாங்கள என்ன ஏற்றிட்டு போண்டு கால் உடஞ்சி கிடந்தா ரெண்டு பேரும் கிடந்தா வாப்பா காசிக்காரன் அவனை பாத்துக்குவான் இல்லாதவன்ட புள்ள காலையை உடஞ்சிட்டு வாட்டுல கிடறா யாரு செலவழிக்கிற யாரு சமூகம் தான் செலவழிக்கு வருவாங்க தூக்கிக்கிட்டு பத்து பேர் அஜயார் அவருக்கு சோமில்ல இயலாத குடும்பம் வாட்டிலரிக்காரு என்னாம் காசுதாங்க வருவாங்க நீங்க கொழுப்புல போய் உளுந்து உடஞ்சி கையட்டி கிடக்கிறதுக்கு இந்த காசிக்காரன் பொறுப்பு நான் இந்த ஊர்ல உள்ள இந்த சமூகத்தில் உள்ள பணக்காரன் என்ன நான் எல்லா எல்லா எல்லாத்துக்கும் பலி பள்ளிவாசல் கட்டுறதுல இருந்து குமர் காட்டுறது கடை கட்டுறது ஊடு கட்டுறது ரோட்டு போடுறது பள்ளி நடத்துறது எல்லாரும் போய் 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 காசிக்காரன் வரான் அவனுக்கு கடமை ஜக்காத்து மட்டும் நான் நினைச்சு கொள்ளுங்க எத்தனை கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் அவன் சக்காத்து மட்டும் கொடுத்துட்டா அவன் கடமை நீங்கிறது அவன் கொடுக்க வேண்டா அவன் கஞ்சன் அது இது அவனுக்கு கேசி பேசி அவமானப்படுத்தி திரியுறாங்க இந்த சமூகம் ஏன் இந்த நிலையை உருவாக்கணும் உங்களோட அசட்டுத்தனமான இந்த வேலைகள் அதனால வாலிபர்கள் அவங்கள கெஞ்சி கேட்டுக்கிறேன் தயவு செய்து அல்லாவுக்காக இந்த பாவமான காரியங்கள் விலகுங்க இது மோட்டார் சைக்கிள் ஓடுறதுன்றது தலை சரிச்சு ஓடுறதுன்ற ஒரு பாவமான காரியம் அச்சுறுத்தல் தெரியுமா வாகனம் ஓடும் போது அச்சுறுத்தலான முறையில் வாகனம் செலுத்தினா அதுக்கு இருக்குது அதுக்கு வேற சட்டம் இருக்குது பண்ணலாம் இன்னொருத்தர் வாகனத்தை ஓடும் போது அவருக்கு பயன் காற்ற முறையில் வீதிகள் நிச்சயமா சத்தியம் முஸ்லீம் தான் சொல்லக்கூடிய அளவுக்கு பதிவு வச்சுட்டாங்க கிழக்கு மாகாணங்கள் ஏன் அப்படி ஒரு எங்க யாரும் இல்லை அந்த திமிர் காசி திமிர் வாப்பாட காசி திமிர் தான் அது வேற ஒன்று அதாவது பிள்ளைகளே உங்களை கவனமா பாதுகாத்துக்கோங்க நீங்க நல்லா இருக்க வேண்டிய ஆக்கல் எதிர்காலத்தில் இந்த சமூகத்துக்கு இந்த மார்க்கெட்டுக்கு பாதுகாப்பாக நல்ல சந்ததிகளை பெற்றுக் கொடுத்து வளர்த்து எடுக்கப்பட வேண்டிய வழிகாட்டிகளா வர வேண்டிய வாலிப செல்வங்கள் நீங்க உங்களோட உயிர் உங்களோட உடம்பு உங்களோட ரத்தம் உங்களோட சதம் எலும்பு ஒவ்வொன்று மிகப்பெருமதியானது கொஞ்சம் அற்ப சுகத்துக்கு ஒரு மெஜிக் காற்ற மாதிரி ஓடுறது விளக்குறது நிறைய நீங்க நிறைய விளக்குறீங்க ஆனா உங்களுக்கு விளங்குதில்லை ஒரு சு புத்தி உள்ள ஆரோக்கியமான மனசும் ஆரோக்கியமான உடலும் உள்ளவன் ஒரு நாளும் வேகமா எந்த ஒரு வாகனத்தையும் செலுத்த மாட்டான் வாகனம் வேகமா யாருண்டா ஒன்றும் அவன் பைத்தியமாதிக்கணும் இல்லாட்டி அவன் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கணும் இல்லைன்றா அவனுக்கு புத்தி அப்படி அப்படினா பெருமை திமிர அகம்பாவம் ஆனவன் தான் காசி திமிர் இதை தவிர ஒரு ஆரோக்கியமான மனசு உள்ளவன் ஒரு ஆரோக்கியமான உடல் உள்ளவன் ஒரு நாளும் இல்லாம அவசியம் இல்லாம இந்த வாகனங்களை தாருமாற ஓட்ட மாட்டான் இந்த ரோட் இந்த அறிக்கை சாதாரணமான நிறைய சின்ன பிள்ளைகள் வியாபாரிகள் குறுக்கால மறுக்கால போற ரோட பாருங்களேன் ஜும்மா முடிஞ்சது கொஞ்சம் பாருங்களேன் ரெண்டு மணிக்குறோம் ஏன் அப்படி செலுத்துறீங்க சும்மா உங்களுக்கு தெரியுமா உலகத்தில் எந்த தீங்கும் யாருக்கும் செய்யாம திட்டு வாங்குறாக்கள் யாருன்னா அந்த மோகம் மோகமா மோசமா வாகனம் ஓடுறாக்கள் உதாரணமா நான்றிஜன் உத்த மோட்டார் மோட்டார் சைக்கிள் தலைகளா ஓடுறாண்டு வைங்கலன் ரோட்ல எனக்கும் அவனுக்கு எந்த பகையும் இருக்காது எந்த சம்பந்தமும் இருக்காது அவன் ஓடுறத பார்த்துட்டு சும்மாவே நான் திட்டுவேன் நாசமா போவான் இங்க போய் ரெண்டு போறான்னு தெரியாண்டு திட்டுவேன் ஓமை இல்லையா அப்படி திட்டு வாங்கலாம் இல்லையா திட்டு வாங்க அப்ப சம்பந்தம் இல்லாம ஒரு மனுஷன் வாயால ஏச்சு வாங்கறதுக்கு நம்ம செயல்பாடு எப்படி இருக்க முடியும் இத்தனைக்கு யாரு எல்லாம் படிச்ச பிள்ளைகள் நல்ல நாகரியமான குடும்பத்தில் ஏல் ஓயல் வரைக்கும் படிச்சு யுனிவர்சிட்டி படிச்சு உலகம் என்றா என்ன குடும்பம் என்றா விளங்கின பிள்ளைகள் தான் மோட்டர் சைக்கிள் கையில கிடைச்ச உடனே இந்த மாதிரி மெஜிக்ல ஓடுற மாதிரி ஓடுறாங்க ஆனா ஒரு பொம்பளைக்கு பிள்ளைக்கு பிள்ளைக்கு முன்னுக்கு கொஞ்சம் கலஸ் காட்டுறதுக்கு ஓடுறேன் சொல்லி நீங்க ஓடுறண்டா கூட அந்த பொம்பளை பிள்ளை நிச்சயமா சத்தியமா உங்களை விரும்ப மாட்டார் ஏன் தெரியுமா விரும்ப மாட்டாள் இந்த அற்பு ஐசியில பிறந்து போற போறான் இவனை போய் நாம கதையா முடிச்சு நல்லா வரிக்க போறோம் நினைப்பாள் அவள் ஒரு புத்தியுள்ள பொம்பளை அப்படித்தான் நினைப்பார் அதனால ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட நீங்க கலசு காட்டியே விடுபட போறதில்லை அதனால சுத்த கவனமா நடந்து கொள்ளுங்க மிக ஏசுற மாதிரி நான் பேசல இந்த பேச்சுற ஸ்டைல இதுதான் அல்லாக்க நீங்க கொஞ்சம் இதை ஏற்றுக்கொள்ளணும் ஏன்னா அந்நிய சமூகம் நமக்கு சொல்லிருக்கு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி யாரு அந்நிய சமூகத்தை சேர்ந்தவர் அவருடைய பார்வை எப்படி இருக்கு முஸ்லிம் சமூகம் இந்த நாட்டு சட்டங்களை மதிக்கிறேன் ஹெல்மெட் போட்டு போடுற ஒழுக்கங்களை பின்பற்றுறல்ல சொல்லப்படுகிறது நாடரா பகிரங்கமா பேசப்படுகிறது இப்ப வந்திருக்கிற அரசாங்கமும் சும்மா அரசாங்கம் கிடையாது நல்ல காணமாக வச்சுங்க உங்களோட வாப்பாட செல்வாக்கெல்லாம் செல்லுபடியாகாது சில நேரங்கள்ல எல்லாருந்தையும் உள்ளு போட்டுருவான் பதினாலு நாள் இருபத்தி நாள் தான் போட்டுதான் எடுப்பான் அங்க போய் ஒரே ரூமுக்குள்ள ஒன்று போய் ஒரே ரூமுக்குள்ள கக்குச்சி போய் ஒரே ரூமுக்குள்ள சோர்ந்து பார்த்து போட்டு வரிய வந்தா தான் தெரியும் ஓ ரிமாண்ட்ன்றது எவ்வளவு ஆபத்தானது அதாவது அந்த நிலைக்கு போகாம கொஞ்சம் கவனம் மறந்து கொள்ளணும் நம்ம சமூகத்துறை பேர பாதுகாக்கணும் நம்ம மார்க்கத்துறை பாதுகாக்கணும் எல்லாவற்றுக்கும் மேலாக நம்ம உமா அப்பா சந்தோஷமா வச்சிருக்கோம் நீங்க நினைக்காதீங்க உங்களோட அம்மா அப்பா மாதிரி உங்களுக்கு சைக்கிளை வாங்கி கொடுத்து விட்ட நிம்மதியா இருக்காங்க நீங்க நினைக்காதீங்க பிள்ளை வழி இறங்கி போனா பதறி பதறி இருக்கா உமா ஊட்ட வந்தாட்டா உமாக்கு நிம்மதி ஊட்ட புள்ள திரும்பி வந்தாட்டா வாப்பாக்கு நிம்மதி அப்படியே அசந்தமா இருக்காங்க அப்பா அம்மா மாதிரி நீங்க வாங்கி தார ஏன் தெரியுமா வாங்கி தார கேட்டு